بسم الله الرحمن الرحيم.
நம்ம எல்லோருக்கும் பரிச்சயமான ஹரம் மக்கா, நல்லா பக்கத்தில் தானே இருக்கிறோம். நீங்கள் அரஃபாக்கு போனீங்கன்னா கிட்டத்தட்ட அரஃபால ஹத்து ஜுபைதா அப்படிங்கக்கூடிய ஒரு டேம் இருக்கும். ஹத்து ஜுபைதா இன்னைக்கு அது சிதிலமடைஞ்சி ஒரு 70 வருடத்திற்கு முன்பு வரை அந்த டேம் புழக்கத்தில் இருந்துச்சு, அந்த அணை. தற்பொழுது சவுதி அரசாங்கம் மாஷா அல்லாஹ் செல்வம் பெருகியதினுடைய விளைவு கடல் நீரை சுத்திகரித்து மிக சிறந்த அணைகளை எல்லாம் இப்பொழுது உருவாக்கி இன்றைக்கு நமக்கு அந்த அணை தேவைப்படாமல் போய்விட்டது. ஆனால் இஸ்லாமிய வரலாற்றில் 1300 வருட காலம், 1300 வருட காலம் ஒரு அணை 1300 ஆண்டு காலம் முஸ்லிம் உம்மத்திற்கு பயனாகவே இருந்திருக்கிறது. அந்த அணையினுடைய பெயர் ஜுபைதா. ஜுபைதா கெட்டிய அணை, ஹத்து ஜுபைதா என்று சொல்வார்கள். ஹத்து என்று சொன்னால் டேம், அணை என்று சொல்லப்படும். என்ன வரலாறு? பொதுவாக நாம் அரஃபாவை கடந்து செல்லும் பொழுதெல்லாம் இது ஹத்து ஜுபைதா, ஜுபைதா கெட்டிய வரலாறு. இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலை போன்ற பெரும் வரலாற்று ஆய்வாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் இந்த அணையை பற்றியதான ஒரு அழகான வரலாறை பதிவு செய்கிறார்கள். என்ன நடந்துச்சு? ஹாரூன் ரஷீத், இவர்தான் அம்மா ஜுபைதா அவர்களினுடைய கணவர். இஸ்லாமிய வரலாற்றில் அப்பாசியாக்களினுடைய ஒரு பெரிய ஆட்சியாளர். வானத்தை பார்த்து சொல்வாராம், இம்திரி, மலையை நீ பொலி அல்லது பொழியாமல் போய்விடு, நீ எங்கு பொழிந்தாலும் அந்த நிலங்கள் யாவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உம்மத்தினுடைய நிலங்கள் தான், அந்த நிலங்களை நாங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்வார். அவ்வளவு பெரிய நீண்ட சாம்ராஜ்யத்தை கெட்டி ஆண்ட ஹாரூன் ரஷீத் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஹஜ்ஜிக்காக ஈராக்கிலிருந்து அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் வருகிறார். அப்படி வரும்பொழுது அவரிடத்திலே மக்காவை சார்ந்த மக்கள் ஒரு மனு கொடுக்கிறார்கள், ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். இந்த அரஃபா, மீனா, முஸ்தலிஃபா அப்படிங்கிறது நீண்ட முஸ்லீம்களினுடைய பாரம்பரியத்தினுடைய ஒரு நகரம். ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ்ஜிக்காக இந்த இடங்களில் தங்குகிறோம். ஆனால் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறை என்னவென்றால் குடிப்பதற்கு நீர் இல்லை. அதுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஏற்பாடு செய்யுங்கள். எனக்கு பெண்ணியம் என்றால் ஆடையை கலற்றது, கெட்டி அணைப்பது. ஒரு தாய் மகிழ்ச்சி அடைகிறாள், தன்னுடைய மகள் ஆடையை கலட்டி அந்நிய ஆண்களை கெட்டி அணைப்பதை பார்த்து ஒரு தாய் மகிழ்ச்சி அடைகிறாள், என் மகள் சாதித்து விட்டாள். உண்மையில் சாதனை என்றால் என்ன? நாம் மரணித்ததற்கு பிறகு நம்மால் இந்த உலகம் ஏதேனும் ஒரு பயனடைந்திருக்க வேண்டும். இஸ்லாமிய வரலாற்றில் எப்படிப்பட்ட பெண்களை இஸ்லாம் உருவாக்கியது. அப்ப மன்னர் ஹாரூன் ரஷீதிட்ட போய் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னால் மனு கொடுக்குறாங்க.
ஹாரூன் ரஷீதுக்கு இது பற்றி பெரிய ஆச்சரியம், இது எப்படி சாத்தியம்? காரணம் அரஃபா, மினா, முஸ்தலிஃபாங்கிறது இப்போ உள்ளது இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுக்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், 5000 ஆண்டு பழமையான நகரம், அவர்களெல்லாம் முடியாத ஒரு நிகழ்வு. காரணம் அப்படியெல்லாம் ஒரு சாதனை, தண்ணியை கொண்டு வந்திருக்க முடியுமேயானால் தண்ணிக்கான வாய்ப்பே கிடையாது, மழை பொழியாது, பாலைவனம் அப்படின்னு அந்த மனுவை படிச்சுட்டு அவர் என்ன செய்யறாருன்னா அவங்களோட வருத்தத்தை பகிர்ந்து கொள்கிறார். நீங்க எதையும் கேட்கலாம், தங்கத்தை கேளுங்க, தீனார் கேளுங்க, திருகம் கேளுங்க, நான் தாரேன். ஆனா அரஃபா, மினால, முஸ்தலிஃபால ஹாஜிகளுக்கு தண்ணீர் தேவை என்பதெல்லாம் ரொம்ப கஷ்டம். காரணம் இங்க ஆறு கிடையாது, அருவிகள் கிடையாது, தோண்டினாலும் நீர் வராது, கிணறுகள் கிடையாது, எப்படி எம்மால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது கூடாரத்திற்குள்ளாக பலர் நினைக்கிறார்கள், கூடாரத்திற்குள்ளாக ஹிஜாபுக்குள்ளாக அடிமைகளை உருவாக்குகிறார்கள். இல்லை, ஹிஜாபிற்குள்ளாக பொக்கிஷங்கள் இருக்கிறார்கள். அப்போ ஜுபைதா இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கும் பொழுது கணவனை கூடாரத்துக்குள்ளாக கூப்பிடுறாங்க. இந்த பிரச்சனையை நான் பார்த்துக் கொள்கிறேன், இந்த பிரச்சனையை நான் பார்த்துக் கொள்கிறேன். அன்றைய ஆண் சமூகம், நீ யார், உனக்கு என்ன தெரியும், இதை பற்றி உனக்கு என்ன புரிதல் இருக்கு, எந்த வார்த்தையும் கேட்கவில்லை. அப்படி அந்த மனுவை என்ன செய்யறாங்கன்னா ஜுபைதாட்ட கொடுக்கிறாரு கணவர். எவ்வளவு அறிவுஜீவிகளாக வளர்த்துருக்கிறாங்க பாருங்க. ஹஜ்ஜினுடைய காலம் முடிகிறது. அப்படி குதிரையில ஒட்டகத்தில் ஏறி இப்பொழுது ஈராக்கிற்கு பயணப்பட வேண்டும். ஜுபைதா அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய மக்காவினுடைய அறிஞர்களை எல்லாம் கூப்பிடுகிறார்கள். இந்த நிலம் எப்படிப்பட்டது, மழை எப்பொழுது பொழியும், எத்தனை காலத்திற்கு மழை பொழியும், எந்த சீதோச நிலையில் மழை பொழியும். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், இது மிகவும் பாலைவனம், நாம் நினைப்பதை போன்று தொடர்ச்சியாக மழைக்காலம் என்பதாகவெல்லாம் இங்கு ஒரு பெரிய அளவிற்கு கிடையாது. அப்ப கேட்கிறார்கள் அந்த பெண்மணி, மழை எங்கே அதிகம் பொழிகிறது, இந்த பகுதியில் எங்கே விவசாயங்கள் நடக்கிறது? இங்கிருந்து ஒரு 60 மைல், கிட்டத்தட்ட ஒரு 180 கிலோமீட்டர், 60 மைல், ஒரு மைல் என்பது 3 கிலோமீட்டர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறை ரஹீக்கில் படித்தவர்களுக்கு தெரியும், தாயிஃபிற்கும் மக்காவிற்கும் 60 மைல் இருந்தது என்பதாக. அப்ப அங்க இருக்கக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், தாயிஃப் என்பது கொஞ்சம் வித்தியாசமானது, அதிக மழை பொழியக்கூடியது, மழை அங்கே பொழிகிறது, அது கொஞ்சம் வித்தியாசமானது, விவசாயத்தினுடைய நிலம். இதெல்லாம் வாங்கிட்டு கையில் ஒரு பேப்பர் எடுக்கிறாங்க. ஒட்டகம் ஹஜ்ஜினுடைய காலம் முடிஞ்சு இப்பொழுது ஈராக்கிற்குள்ளாக செல்ல வேண்டும் தன்னுடைய நாட்டுக்கு. ஹாரூன் ரஷீதோடி தன்னுடைய பயணத்தை தாயிஃபோடி அமைக்கிறார்கள். போகும் வழியெல்லாம் பார்க்கிறார்கள், அப்படி வரைபடத்தை வரைகிறார்கள்.
வரைபடம் ஈராக்கிற்குள்ளாக போய் முடியும் பொழுது வரைபடம் நிறைவு செய்யப்படுகிறது. இப்பொழுது கிட்டத்தட்ட 6 கிலோ தங்கம். கணவன்கிட்ட கேட்குறாங்க, இந்த பிரச்சனையை நான் முடிச்சு தரேன்னு சொன்னா இல்லையா, இதுக்கு எனக்கு தேவைப்படக்கூடிய தொகை 6 கிலோ தங்கம். அப்படி ஹாரூன் ரஷீத் ஜுபைதா தன்னுடைய மனைவியினுடைய கையில் அந்த 6 கிலோ தங்கத்தை கொடுக்கிறாரு. கொடுத்த உடனே அந்த பெண்மணி இப்பொழுது வேலையாட்களை கூப்பிடுகிறாள். நாம் ஒரு முக்கியமான வேலையில், இமாம் இப்னு கசீர் சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த பெண்மணி சொல்லக்கூடிய அழகான வார்த்தையை பாருங்க. நாம் ஒரு முக்கியமான வேலைக்கு இப்பொழுது தயாராகிவிட்டோம். இந்த வேலையை நம்ம செய்து முடித்தால் நம்முடைய கபறுகளில் நன்மைகள் பூக்களாக வந்து கொண்டே இருக்கும். இந்த உம்மத்து வாழும் காலமெல்லாம் நீண்ட நெடிய காலத்திற்கு தண்ணீருடைய பிரச்சனை நம்மளால் தீர்க்க முடியும். அதற்கான அத்தனை அறிவும் என்னிடத்தில் இப்பொழுது இருக்கிறது. உங்களிடத்தில் தேவை உங்களது வேலைகள் தான். ஒரு சம்பட்டிக்கு ஒரு தங்க காசை நீங்கள் கேட்டாலும் உடனே நான் மறுக்காமல் தருகிறேன். என்ன செய்ய வேண்டும்? அத்தனை வேலையாட்கள் கேட்டார்கள். தாயிஃப்ல மழை பொழிகிறது. ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய ஞானம், அவங்க இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு அபூர்வம் நடந்திருக்குமானே தெரியல. அந்த பெண் சொல்கிறாள், 6000 கிலோ தங்கம். அவன் வரைபடம் வரைஞ்சாங்களா இல்லையா? அந்த வரைபடத்தில் சில இடங்களில் பச்சை மார்க்கிட்டு இருந்தார்கள். அந்த இடங்கள் எல்லாம் பசுமையான இடங்கள். அந்த இடம் ஃபுல்லாக பார்த்தா தாயிஃப். அந்த பெண் யோசிக்கிறாள், தாயிஃப்ல மழை பொழிகிறது, என்ன செய்யணும்? தாயிஃப்ல முதல்ல ஒரு அணையை கட்டணும். வருடம் முழுவதும் பொழியக்கூடிய அந்த தண்ணீரை தாயிஃப்ல சேமிக்கணும். இதே அளவிற்கு அரஃபாலையும் ஒரு அணையை கட்டணும். இந்த ரெண்டுக்கும் மத்தியில் பைப் லைனை நாம் என்ன செய்யணும்? உருவாக்க வேண்டும். வருடம் முழுவதும் பொழியக்கூடிய மழையை தாயிஃபினுடைய அந்த ஹத், அந்த அணையில சேகரிக்கிறோம். ஹஜ்ஜினுடைய பிறை தெரிந்ததற்கு பிறகு தாயிஃப்ல இருந்து அந்த அணையை திறக்க வேண்டும். அந்த அணையில் இருக்கக்கூடிய தண்ணீர் அனைத்தும் பைப்லைன் வழியாக அரஃபா மைதானத்திற்குள்ளாக வரும். ஹஜ்ஜினுடைய ஹாஜிகள் அரஃபாவிலும் முனாவிலும் முஸ்தலிஃபாவிலும் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அந்த தண்ணீர் பயன்படும் என்பதாக திட்டமிடப்படுகிறது. அதே அளவிற்கு தாயிஃபில் ஒரு அணை, அதே அளவிற்கு அரஃபாவில் ஒரு அணை, இந்த ரெண்டு அணைகளையும் இணைக்கக்கூடிய பைப் லைனை உருவாக்குறாங்க. மாஷா அல்லாஹ், வெறும் 6 வருடத்தில் கிட்டத்தட்ட 1300 ஆண்டு காலம் இந்த உம்மத்தினுடைய கனவை நினைவாக்கியிருந்தார்கள். ஆண் சமூகத்திற்கு போராமை இல்லை. ஆண் சமூகம் உயர்த்தி அழகு பார்த்தது. இதை செய்யும் பொழுது அந்த அம்மாவுக்கு இன்னொரு ஒரு யோசனை வருது. பாதையை பற்றி இப்படி சொன்னாங்களா இல்லையா? மேப்பை வரையும் பொழுதுதான் அந்த அம்மாவுக்கு தெரியுது, ஹஜ்ஜினுடைய பாதைகள் யாவும் கரடு முரடாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 1800 கிலோமீட்டர் ஈராக்கிலிருந்து மக்கா மதீனா வர என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வேலை முடிஞ்ச உடனே அடுத்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. வெறும் 10 வருடத்தில் உலகத்தில் அரபு தீபகற்பத்தில் எந்த நாட்டில் நாங்கள் பயணப்பட்டாலும் மக்காவிற்கு செல்லக்கூடிய ஒரு பாதை அந்த அம்மா, நம்ம சொல்றோமா இல்லையா, இன்னைக்கு பைபாஸ் சாலை என்று சொல்றோமா இல்லையா, ஃபோர்வேன்னு சொல்றோமா இல்லையா, உலகத்தில் முதல் முதலாக கிராமமாக இருக்கும் நகரமாக இருக்கும், ஆனால் நம்ம சிட்டியை விட்டு வெளியே வந்த உடனே நேராக மேலேயே என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். ஒரே பாதையிலேயே எல்லா ஊரையும் நம்ம கடந்துடலாமா இல்லையா? கூஃபால, ஈராக்கில், பக்தாதில், சிரியால, எகிப்தில், ஜோர்டான்ல, லெபனான்ல, யமன்ல, எங்க இருந்து வந்தாலும் அவங்க என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் பாதைகளை ஒரே பாதை அமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1800 கிலோமீட்டர். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இன்றைய காலத்தில் 1800 கிலோமீட்டருக்கான பாதையை சமமாக அமைத்தார்கள். ஒவ்வொரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் குடிக்கக்கூடிய நீர்நிலைகளை உருவாக்கினார்கள், தங்கிச் செல்லக்கூடிய மடாலங்களை மண்டபங்களை உருவாக்கினார்கள். இந்த பாதை 1000 வருட காலம் இந்த உம்மத்திற்கு ஹஜ்ஜினுடைய பாதையாக இருந்தது. அவ்வளோ பெரிய சாதனைகள். இஸ்லாம் இதைத்தான் பெண்ணியம் என்று சொன்னது. பெண்ணியம் என்று சொன்னால் சமூகத்திற்கு ஆண் எப்படி பொறுப்பாளியோ அதுபோன்று சமூகத்திற்கு பெண்ணும் பொறுப்பாளி. ஆண் எப்படி இந்த சமுதாயத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டுமோ அதுபோன்று பெண்ணே உனது அறிவை கொண்டும் உன்னுடைய சிந்தனையை கொண்டும் உனது அனுபவத்தை கொண்டும் இந்த சமுதாயத்திற்கு நீ வழிகாட்ட வேண்டும். இதுதான் இஸ்லாம் பெண்ணியம் என்று பேசுகிறதே தவிர அதற்கு மாற்றமாக பெண்ணியம் என்று சொன்னால் ஆடைகள் கலட்டப்பட்டு ஆண் ரசிப்பதிருக்கிறது. அன்றும் அதை அடிமைத்துவம் என்று சொன்னது, இன்றும் இஸ்லாம் உரக்க சப்தத்தோடு சொல்கிறது, நீங்கள் 1000 வார்த்தைகளை கொண்டு அலங்கரித்துக் கொள்ளுங்கள், ஆடைகள் கலட்டப்பட்டு ஒரு பெண்ணை மேடையில் ஏற்றி அந்த பெண் அதை அங்கீகரித்தாலும் இஸ்லாம் அதை அடிமைத்துவமாகத்தான் பார்க்கிறது.